ஒரே ஒரு கப்பு ரேஷன் அரிசியும் அரை கப்பு வேர்க்கடலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேர் வேணான்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசியை வாங்காமல் விட்டுருவாங்க. ஆனால் இதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் ரேஷன் புழுங்கல் அரிசி இல்லைன்னா இதுக்கு பதிலாக பச்சரிசி கூட பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியில் தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறோம். புழுங்கல் அரிசியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியில் அவ்வளோவா கல் மண் இப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்கி வச்சுருக்கக்கூடிய அரிசியில் நிறைய அழுக்கு இருந்துச்சுன்னா அதை முதலையே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரேஷன் அரிசியை ரெண்டு மூணு முறை இதே போல் கை வச்சு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கணும். இப்போது தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது மறுபடியும் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நான் வந்து மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துருந்தேங்க. அப்போ தான் இந்த ரேஷன் அரிசியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போய் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ நம்ம இதே போல் ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி எல்லாத்தையும் இந்த வடிகட்டியில் எடுத்து போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட இதே மாதிரி இல்லைன்னா நீங்கள் ஜல்லடையில் கூட எடுத்து வச்சுக்கலாம். அது ஃபுல்லாக தண்ணியுமே அப்படியே ஈர்த்து வெளியே விட்டுரும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தேன். வேர்க்கடலையும் கூட சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். வேர்க்கடலை இல்லைன்னா இதுக்கு பதிலாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையை ஒரு முறை இதே போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை டேரெக்டாக அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்து செய்கிறோம். இதே மாதிரி வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயை திரும்ப பயன்படுத்திக்கலாம். நம்ம இதே மாதிரி ரேஷன் அரிசியை கழுவி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ரேஷன் அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வடிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதே போல் ஒரு கடாயில் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. நான் வேர்க்கடலையை வறுக்கிறதுக்கான டைம் அந்த டைமில் மட்டும்தான் இது வந்து வடிகட்டுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். மற்றபடி இதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. நம்ம எடுத்து போடும்போதே சூடாக ஆக இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் அப்படியே வற்றி போயிடும். அதுக்கப்புறமா இதே இப்போ நல்லா பொறு பொறுன்னு ஆகிடும் பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே தண்ணி எல்லாம் வற்றி போய் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். நம்ம ஒரு அரிசியை வாயில் எடுத்து போட்டு கடித்து பார்த்தா கூட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதே போல் நம்ம வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தோணலாம், இப்படி நம்ம வறுத்து தான் செய்யணுமா, ஊற வச்சு கூட செய்யலாமா அப்படின்னு தோணலாம். நம்ம இதே போல் வறுத்து செய்கிறதுக்கு பதிலாக ஊற வச்சு செய்யலாம். ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு செய்யணும். உடனடியாக செய்கிறோம் அப்படின்னா இதே போல் நம்ம வறுத்தும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதே போல் நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ணும்போது லைட்டாக தரி இருக்கும். சின்ன சின்ன தரிகள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம். உங்கள் மிக்சி ஜார் சரியாக அரைக்கலை, நல்லா பவுடராக வரல அப்படின்னா நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா ஜலிச்சு கூட பயன்படுத்திக்கலாங்க.
அரிசியை இதே போல் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டின்னில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எப்பப்போ நம்ம நினைக்கிறோமோ அந்த டைமில் எடுத்து கூட செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். கூடவே ஒரு கரண்டி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு தடவை புடச்சி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம வேர்க்கடலை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவோ அல்லது வரமிளகாவோ எடுத்துக்கலாம். அதை அப்படியே பிச்சு இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஒன்றும் பாதியாக அரைச்செடுக்கணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இதே போல் இருக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரையக்கூடாது. இந்த வேர்க்கடலை பார்க்கும்போது தெரியணும். பாருங்கள், அங்கங்கே கொர கொரன்னு இருக்குது. இதே போல் நம்ம அரைச்செடுத்து சேர்த்தோன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலையோட டேஸ்ட்டும் தெரியும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலை அந்த மசாலா மிக்ஸ் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகளை கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூனுக்கு எள்ளு இதே போல் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டோன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட எள் எள்ளு இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எள்ளு போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ கை வச்சு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். முதல்ல நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ உப்பு எல்லா இடத்துலையும் படணும், அதுக்காக இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு வேளை வரமிளகா அரைச்சி சேர்த்துக்கலன்னா அதுக்கு பதிலாக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி எவ்வளோ தூரம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த அரிசி குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு அரை கப்பளவு தண்ணி ஊற்றிருந்தேன். மறுபடியும் ஒரு அரை கப்பளவு தண்ணி தேவைப்பட்டது. இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கிறேன். நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம இப்படி பிசையும் போதே செம்ம வாசனை வருங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வேர்க்கடலைக்கு பதிலாக நம்ம என்ன சேர்க்கலான்னு. ஒருவேளை உங்ககிட்ட வேர்க்கடலை இல்லை, வறுத்த வேர்க்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். கடலை பருப்பை நீங்கள் ஊற வச்சிங்கன்னா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அல்லது உடனடியாக சேர்க்குறீங்க அப்படின்னா இதே போல் வறுத்துடுங்க. வறுத்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு இதே போல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். நம்ம உருண்டை பிடிக்கும்போது இதே மாதிரி இருக்கணும். ரொம்ப பிரிஞ்சு வர மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கையில் உருண்டை பிடிக்கும்போது உருண்டு வர்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரே ஒரு உருண்டையை உருட்டி எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு இதே போல் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நிறைய பேர் புழுங்கலரிசி வேணான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இதே போல் நம்ம வாங்கி வச்சுருந்தோன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரேஷன் புழுங்கலரிசி வீணாகாத மாதிரியும் இருக்குங்க. இப்போ இதே போல் தட்டி எடுத்துகிட்டு நம்ம செஞ்சிட வேண்டியதான். இது பெரிய வேலைலாம் கிடையாது. உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே அரைச்சி சேர்க்க வேண்டியதான். அதே மாதிரி ஊற வச்ச அரிசி இருக்குதுன்னா அப்படியே அரைச்சி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஊற வச்ச அரிசி இல்லாத காரணத்தால் வறுத்து செஞ்சுருக்கிறேன். வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ இதே போல் எல்லாத்தையும் நம்ம உருண்டையாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கையில் வச்சு தட்டி எடுக்க வேண்டியது தான். நம்ம பருப்பு வடைக்கு எப்படி தட்டி எடுப்போமோ அதே மாதிரி தான் தட்டி எடுத்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அதில் வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலாம் மேலே அப்படியே தெரியுது பாருங்கள். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காயோ கட் பண்ண தேங்காவோ சேர்த்துக்கலாங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்ல டேஸ்ட்டும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்செடுத்து அப்படியே ஓரமாக வைக்க வேண்டியதான். இது நம்ம தாளிச்சும் பயன்படுத்திக்கலாம். தாளிக்காமல் நம்ம அப்படியே சாப்பிட்டா கூட நல்ல வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே இதில் போட வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. ஏற்கனவே இது எல்லாம் ஒன்றும் பாதியமாக வெந்திருக்கு. அதனால் இது ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. அதே சமயத்தில் வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது. இது பிரிஞ்சிடுமோ அப்படின்னுலாம் பயப்படவே தேவையில்லை. ஒரு சைடு நல்லா வெந்துச்சுனாவே நம்ம இதே போல் திருப்பி விட்டால் போதும். கொஞ்சம் கூட பிரிஞ்சும் வராது. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். அதே சமயத்தில் நல்ல வாசனையாகவும் இருக்கும். வெளியே எல்லாம் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம கடலைப்பருப்பில் தான் பருப்பு வடை செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இதே மாதிரி நீங்கள் ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சட்னியும் இதுக்கு நல்லா சூட் ஆகுங்க. ஒரு முறை எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வெளியே வச்சாச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் நான் வந்து மாவை இதே போல் தட்டி போட்டுட்டேன். இப்போ இதே போல் நம்ம பொரிச்சு எடுக்கும்போது இதே போல் இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே பருப்பு வடை மாதிரியே இருக்கும். ஆனால் கலர் மட்டும் கொஞ்சம் நமக்கு அந்த டார்க் கலர் கிடைக்காது. பருப்பு வடை செய்யும்போது நிறைய பேர் சோம்பு சேர்த்து தான் செய்வோம். அது நல்ல வாசனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு சோம்பு சேர்க்குறதுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இதில் சோம்பு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி எள்ளு சேர்த்துருந்தேன், அதனால் நான் இன்றைக்கி சோம்பு சேர்த்துக்கல. நம்ம இப்போ பிச்சு பார்க்கலாம் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பருப்பு வடை நமக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. இது நம்ம சாயங்காலம் வேளையில் ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் புழுங்கல் அரிசியை கொஞ்சம் நிறையவே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கூட இதே போல் அடிக்கடி எடுத்து எல்லாருக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் புழுங்கல் அரிசி வீணாகாத மாதிரியும் இருக்கும். நம்ம இதில் வேர்க்கடலையும் செஞ்சு சாப்பிட்றதால ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.